అన్నన్నా సుబా కొంచెం చిన్న

குரச்சரர்ல இருந்து வந்துருக்கேன். அதுக்கு நான் வந்து. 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 அதுக்கு நான் வந்து

મંજ મંજ મજૂર મજા મૂળ

अवसरத்துல கூட நான் பக்குவாம தக்காளி தக்காளியை நல்லா வதங்கி செய்யணும்னு நினைப்பேன். ஆனா என் அம்மா அவசரமா போட்டு சீக்கிரமா செய்யி வந்துருவாங்க, வந்துருவாங்க. அது பசியில வாழ்வாங்க. ஆனா நான் கண்டுக்கவே மாட்டேன். இப்ப என்ன செய்யும்? இப்ப பசியில தான் எல்லாரும் இல்ல. ஒரு பத்து பேர் எதிர்த்து பாத்துட்டு இருக்காங்க கோய்போ. டைமட்ல காலையில கூட யாரும் சாப்டல. ம்ம்

சாம்பான் போட்டு சாப்பிடணும் ஆட்டுக்கறி குழம்புல அவர்க் முருங்காய் மாங்காய் இந்த குழம்பு எந்த குழம்போட கார குழம்பு ஒண்ணு செய்வேன் நானு எல்லா போடுவேன் அவர்கா முள்ளங்கி பீன்ஸ் கேரட் எல்லாமே போட்டு செய்யும் போது அந்த கார குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும் சாப்பிடுவாங்க

குழம்பு ஸ்வீட்டா இருக்கும் நல்ல சாப்பிட்டா அருமையா இருக்கும் அடுப்பு நல்லா இருக்குது அடுப்பு சூப்பரா இருக்கு முன்னாடி கல்லு வச்சிருப்பீங்களா முன்னாடி கல்லு வச்சு அடுப்பு எங்கள்கிட்ட தெரியும் ஒண்ணு பத்திக்க மாட்டேன்திருக்கு அடுப்பு தான் எரியுது தவறு பக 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 சாப்பாடு அதிகமாட்டே மாட்டேங்குது இந்த அம்மா இந்த தரப்போறதுக்கு ரொம்ப நாள் ஆசை இதெல்லாம் இப்பதான் நிறைவே இருக்கு ஆமா என்ன பண்ணலாம்

ஆயா சாப்படிய சாப்பிட்டு பார்த்து போதும் கஞ்சி தண்ணி ஊற்றி கறி குழம்பு பாருங்க நண்பர்களே தாய்மார்களே கறி குழம்புக்கு வந்து இந்த வடிச்ச தண்ணி வந்து ஊத்திருக்காங்க நீங்க யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க செஞ்சிருக்கீங்களா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க திவ்யா ஸ்டைல் இன்னைக்கு ஆட்டு கறி குழம்புல வந்து வரிச்சு தண்ணி ஊற்றி தண்ணியை பச்சை தண்ணி ஆட் பண்ணவே இல்லை எல்லாம் வரிச்சு தண்ணியே ஊத்திருக்காங்க சோறு வச்சு தண்ணி நல்லா இருக்கும் நான் சாப்பிட்டு பார்த்து சொல்றேன் எப்படி இருக்கு

ஈசி தண்ணியில் உப்பு இருந்து உப்பு போட்டோன்னா அவ்வளோ நிறைய பிரச்சனை நான் வர பெஸ்ட் பெஸ்டாக அந்த கையிலே தண்ணி விட ஆரம்பிச்சிடும் அதெல்லாம் நம்ம நீச்சல் தண்ணி போட்டால் கூட அந்த அதில் வர தண்ணி கரெக்டாக இருக்கும் மேட்ச் ஆகிடும் மேட்ச் ஆகிடும் சரியாக இருக்கும் இப்ப போட போட வேண்டியதெல்லாம் போட்டு எல்லாமே போடணுமா எல்லாம் போட்டாச்சு அப்படியே கொஞ்சம் கறி கொஞ்சوني அரை வேண்டியதான்னா ஆமா எடுத்துறேன் ம் ம் ஆ சோர் அடிச்சு ரெடி ஆயச்சா திவ்யா ஆ ரெடி ஆயிடுச்சு இப்ப எல்லாரும் நாங்க சேர் ஆட்டு கறி குழம்பும் நீங்க சேர் ஆட்டு கறி குழம்பும் என்ன வித்தியாசம்

அதேலिवारीது இப்ப நான் வீடியோ எடுக்கறேன் இப்ப நீங்க சாப்பிட்டு காத்துங்க இங்க என்னங்க ரெடி

அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை சூப்பரா அன்னைக்கு எல்லாரும் சாப்பாடு